தாய் தந்தை இடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் அல்லாஹ் நேசத்தை உங்களுக்கு பெற்றுத் தரும் சொன்னார்கள் நாசமாகுவான் அவன் யார் தாய் தந்தை வயதை அடைந்தும் அவர்கள் உயிரோடு இருந்தும் அதன் மூலமாக யார் சொர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான் தொழுகையாளியாக இருக்கலாம் தர்வாவில் இருக்கலாம் குர்ஆனை ஊதத் தெரிந்தவராக இருக்கலாம் மனனம் செய்தவராக இருக்கலாம் நீங்கள் கோடிகளில் புரளக்கூடியவராக இருக்கலாம் தொழில் நீங்கள் உச்சத்தை தொட்டவராக இருக்கலாம் உலகமெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பட்டு ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையும் உங்களுக்கு நஷ்டம் தான் நாளை மறு உலக வாழ்க்கையும் நஷ்டம் அல்லாவிற்கு பிறகு கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு உறவென்றால் उम्मायन उम तायक पार यार, यार सुन तंदे